ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை பற்றி அவர்களுடைய அந்த அரிக அதிகார போக்கை பற்றி தமிழ்நாட்டு உரிமைகளை பற்றி இப்பொழுது பேசுகிறார் என்றால் பேச வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம் எங்கள் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு பணம் கொடுக்காத எங்கள் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு படிக்கணும் ஆனால் பணம் வேண்டான்னு சொல்லலை நாங்களாக வம்பு சண்டைக்கு வரல ஆனால் வந்த சண்டையை நீங்களா வரீங்க சண்டைக்கு நாங்கள் வரல நீங்களாக கொண்டு வரீங்க ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறேன் என்கிறீர்கள் அதில் நிறைய பிரச்சனை இருக்குது ஆனால் மிக முக்கியமான ஒன்று மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் நீங்கள் மூன்று மொழி நாங்கள் ரெண்டு மொழி படிக்கிறோம் ஆங்கிலம் தமிழ் படிக்கிறோம் இல்லைன்னா யாருக்கு என்ன தேவையோ படிக்கட்டும் காலையில் சமூக வலைதளத்தில் இந்த பதிவு போட்டிருந்தாங்க அக்காவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்துருந்தோம் சமூக வலைதளத்தில் அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லானது மத்திய அரசு பல ஹெட்டில் பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமக்கிரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறி இருக்கு மாறி சர்வ சிக்ஷா இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம்சி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏத்துக்கிறோம் எதற்காக சொன்னாங்க அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமரச சிக்ஷா ஃபண்ட் எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் தமிழகம் புதுசா உன கண்டுபிடிக்க முடியாது அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்காங்க பிஎம்சி பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அதை அவங்க திரிச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜிஓக்கால் அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துகிறாங்கன்னு சொல்கிறதே தப்பு இது எப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பற்றி குறை சொன்னா நான் டேட்டாவே மாற்றுறேன் அப்படிங்கிற அளவில் தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு ஏச அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துகிறாங்க ஏ எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பற்றி சரியாக சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜில் போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில் லேக்குனா இருக்கு பின்பாயிண்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனா ஏசர் எல்லாமே ரெக்கார்ட் தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளிக்கூடத்தில் தரவுகள் எடுத்தாங்க அது எல்லாமே ஓபன் டேட்டா அதுல வந்து யாரும் மறுக்க முடியாதுங்க

இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அன்னைக்கு ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுகதை மாற்ற கொண்டு போகிறாங்க ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டு இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமாக பாஜக பாஜகிறது கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டு இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும் பொழுது எல்லாம் பேசுவாங்கண்ணா என்டிஏ எப்படி இருக்கும் என்டிஏ வாங்கிட்டு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே இன்றைக்கி பேசும்போது கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க அண்ணன் டிடிஏ வர்றது பத்திகம் பட்டு சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏயில் தான் அமமுக பயணிக்கும் அப்ப என்டிஏ வந்து வலிமை வலிமையடைச்சிட்டு இருக்காங்க எந்த மாற்றுக்கிறும் இல்லைங்கண்ணா சோ வருகின்ற நேரத்துல என்டிஏ எப்படி இருக்கும் அதில் யார் இருப்பார்கள் இங்கே பேசுவாங்க என்டிஏ இடையே யார் அனைவருக்கும் புரியும் ஆனால் பாரஜாஜி அன்றைக்கும் புரிய மாட்டேங்குது வந்து ஆனா சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோ சந்தேகம் இருக்கு காலையில் வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறாரு மொழி யாருமே திரிக்கலையா தமிழ் தமிழ தமிழகத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுறோம் இன்ஃபேக்ட் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட அதிகமா இருக்காங்க நம்ம சொல்றோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்றுக்கலையா நாம் சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதிங்க நாங்கள் சொல்கிறோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மொழிக் கொள்கையை திரிக்கிறோன்னு சொல்கிறேன் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது தான் எங்களுக்கு

கேந்திர வித்யாலய பள்ளியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸில் மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிவிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையே அவங்க சொல்லலாமே எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு ஆஃபர் பண்ணலாமல்ல மத்திய அரசு என்ன சொல்றாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறது சொல்லிய கேந்திர வித்தியால தமிழே சொல்லிக் கொடுக்கல ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்தியால தமிழ் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர்

எப்ப டிலிமிட்டேஷன் நடக்கும் யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வாணிஜக்காரர்கள் எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு போவீங்க நான் வந்து அண்ணன் சொல்றேனே சொல்றேன் ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும் பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்தது மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்கள் பொறுப்பு தான் எட்நூத்தி நாற்பத்தி சீட் நாங்கள் சொல்லவே வேண்டும் இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்ல வேண்டும் இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்லவே வேண்டும் புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்க கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்குங்க டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் ப்ரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னதான் எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்குறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்ல ஒரு பேசிஸ் வேணும் இல்ல இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பிறார் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு போறாருன்ற அர்த்தம். அது எப்படி நாங்க ஏத்து கொள்ள முடியும்? தேசிய ஜனநாயக கூட்டணில உங்களுக்கு சொன்ன மாதிரிங்க. எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும். பாரே ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அக்னாலஜ்மென்ட் எல்லாரும் கொடுக்கறாங்க. நாங்க எல்லார்கிட்டே அன்பா தான் கலबरा. எங்களுக்கு யாரு enemy யாரு? உங்களுக்கு யாரேமே கடいやதுன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கிறத நோக்கம் தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும் என்டிஏல யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்தில் பேசுவோம் அதிமுக வந்து வரவே ஆனால் வருகின்ற காலத்தில் பேசுவோம் அது அனிதா ராஜா கேஸோட அறியாமையை காட்டுறாங்க இடி கேஸ் அரெஸ்ட் ஆனார் இல்லை இடி கேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்டிருக்கலாம் அரெஸ்ட் ஆகல சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்டிருக்கு அதனால அனிதா ராதா கேஸோட அறியாமையை காட்டுது திமுக அரெஸ்ட் மகிழ் பண்ணிட்டு இருக்காங்க நேத்து எவிடன்ஸ் கொடுத்திருக்கோம் ஆம்பி திட்டமை நீங்க பாருங்க கொகேன் புதுசு புதுசா கேட்காத வார்த்தை எல்லாம் திமுக காரன் மீனவர் என்கின்ற போர்வையில ஸ்மகில் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தி இருக்கான் தப்பு இல்லையா அப்ப இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து புடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றறாங்க அதைத்தான் நான் சொல்லி காட்டுறேன் திமுக காரை இத பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல்ல ஈடுபட்டிருக்கான் இது அனிதா ராதாகிருஷ்ணுக்கு தெரியாதா அங்கே இருக்க கூடிய எம்பி நவாஸ்கனிக்கு தெரியாதா இங்க யாருமே கடத்தல்ல எந்த விதமான நார்கொட்டிக் பொருள் ஐசியில மாட்டலியா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால இன்னைக்கு திமுக கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பாட்டர் போலூஸ் போட்டு கடத்தல்காரங்களை குடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் அந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களும் கெட்ட பேரையும் ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதா தெரியாதா தெரியாத ஆனால ஊழல் பண்றவங்களுக்கு தண்ணி தெரியாது என்ன ஈரி கேஸ் அவர் மேல இல்லையா ஃபில்பைன்ஸ்ல போட்டு வாங்கினார் இங்க போட்டு வாங்கினார் அதனால என்ன ஐயாமில அனிதா ராதா கிருஷ்ணன் பேசிக்கொண்டிருக்காங்க